அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினாறாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி எட்டு மேஷ லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா? உங்களுக்கு அதிலிருந்து எப்படி விடுபடணும் அப்படின்னு தெரியல. நிறைய குழப்பத்தை என் வாழ்க்கையில் பார்த்துட்ருக்கேன். நிறைய விஷயம் எனக்கு தடையாகவே இருக்குது. நாம் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது அப்படின்னுலாம் ரொம்பவே ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தைரியம் குறைந்து காணப்படும் நாளாக அமையலாம். என்றாலும் நம்பிக்கையுடனும் இன்று இருக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களிடத்தில் நல்லுறவு அவ்வளவாக காணப்படாது. அவர்களால் சில பிரச்சனைகள் உருவாகலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. உங்களுடைய துணையுடன் இணக்கமான உறவு முறையை வளர்ப்பது இது உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்த அளவில் காணப்படலாம். கூடுதல் செலவினங்களை எதிர்கொள்வதற்கான சாத்தியங்கள் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன அழுத்தம் காரணமாக சோர்வு காணப்படலாம். முதுகுவலியின் காரணமாக பிரச்சனைகள் தோன்ற வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உங்களுடைய காரியங்களை உறுதியுடனும் கவனமான முறையிலும் ஆற்ற வேண்டும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் இன்று உங்களது உண்மையை வெளிப்படுத்துவீர்கள். சமநிலையான அணுகுமுறையோடு செயல்பட்டால் நல்ல புரிந்துணர்வை உருவாக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை மிகவும் குறைவானதாக பணப்புழக்கம் காணப்படலாம். தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாத நிலை காணப்படலாம். தேவையற்ற அதிகமான செலவினங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. சளி, இருமல் போன்ற ஒவ்வாமை பிரச்சனைகள் காண்பதற்கான வாய்ப்பு உள்ளது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உயரத்தை அடைவதற்கு மிகவும் அனுகூலமான நாளாக அமைகிறது. திறமைகளை மிகவும் உறுதியுடன் வெளிப்படுத்த வாய்ப்பு உள்ளது. பணியை பொறுத்தவரை உங்களுக்கு சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். இன்று பணிபுரியக்கூடிய பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். இதனால் நீங்கள் திறம்பட செயல்பட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் எளிதான மற்றும் லேசான அணுகுமுறையை கொண்டிருப்பீர்கள். இது உங்களது துணைக்கு உங்களுக்கு நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சீராகவும் பாதுகாப்பாகவும் காணப்படும். நல்ல சாமர்த்தியமும் அதனால் திருப்தியும் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். நீங்கள் திடமாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வாழ்வின் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளின் ஆதரவு கிடைக்கும் நாள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் பிரகாசிப்பீர்கள். திறமையான செயல்திறன் உங்கள் மேல் அதிகாரிகளை உங்கள் பக்கம் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் அன்பான தருணங்களை பகிர்ந்து கொள்ள முடியும். இருவரும் இன்று உங்களது வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளியின் வரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமானதாக காணப்படும். இருக்கக்கூடிய பணத்தை கவனமாக முதலீடு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மனதிடம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நடைமுறைக்கு ஏற்ற மற்றும் கருத்துக்கள் செயல்களில் ஈடுபடுங்கள். இன்று முன்கூட்டியே திட்டமிடல் வெற்றிக்கு வழிவகுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. சில தடைகள் காரணமாக பணிகளை உங்களால் தரமுள்ளதாக திறம்பட ஆற்ற இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையின் மனநிலை மாறுபாடுகள் உங்களது அமைதியை குறைக்க குறைக்கலாம். இன்று நல்லுறவை பராமரிப்பதை சற்று சவாலாக உணர்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணப்புழக்கம் காணப்படலாம். குடும்ப தேவைகளுக்காக ஏற்படக்கூடிய அதிக செலவினங்கள் வருத்தப்பட நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக இருமலால் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றம் காணப்படும் நாளாக அமையாது. இன்று சற்று சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். எதிலுமே உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது நல்லதை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது சற்று கடினமானதாக இருக்கலாம். பணியில் ஏற்படக்கூடிய சில சந்தேகங்கள் காரணமாக பணியில் தொய்வு காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது துணையிடத்தில் மகிழ்ச்சியாக பேசுவீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள இது மிகவும் முக்கியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுடைய அலட்சிய போக்கால் பணப்புழக்கம் காணப்படலாம். ஆனால் பண இழப்புகளை சந்திக்க நேரிடலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நடக்கும் இன்று நடக்கும் பொழுது கீழே விழுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் நடந்து கொள்வது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கையான வெற்றிகரமான நாளாக அமைகிறது. நீங்கள் இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் வெகுமதிகளை பெற்றுக் கொடுக்கும். உங்களது பணிகளை உற்சாகத்தோடு செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பும் அரவணைப்பும் நகைச்சுவையுடன் வெளிப்படுத்துவதன் மூலமாக துணையுடன் நீங்கள் உறவை பலப்படுத்திக் கொள்ள முடியும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நன்றாக இருக்கக்கூடிய நிதி நிலைமை காணப்படுகிறது. உபரி பணத்தை கொண்டு தேவைகளை சமாளிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடியதாக இருக்கும். நேர்மறையான போக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தை சிறக்க செய்யும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறும் பரிபூர்ணமான நாளாக அமைகிறது. மகிழ்ச்சிகரமான தருணங்களில் சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் அள்ளி கொடுக்கும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியை பொறுத்தவரை ஒப்புக்கொண்ட பணிகளை முடித்து தர வேண்டும் என்ற மன அழுத்தம் காணப்படும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பான அணுகுமுறை உங்களது துணை உங்களை நன்கு புரிந்து கொள்ள உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக இருக்கும். சேமிக்க வேண்டும் என்று உந்துதல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். சிறந்த ஆற்றலுடனும் துடிப்புடனும் நீங்கள் காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது தடைகளை வென்று திருப்திகரமானதாக இன்றைய நாள் அமையும். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு கவலைகளை நீக்கி மனதை அமைதியோடு வைத்துக் கொள்ளுங்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் சம்பந்தமான சில இடையூறுகள் காணப்படலாம். அதிர்ஷ்டத்தை நம்பாமல் கடின உழைப்பின் மீது நம்பிக்கை வையுங்கள். வெற்றிக்கு வழிவகுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை சந்தேக உணர்வுகள் உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். துணையை நன்கு புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அவ்வளவு அதிகமாக இருக்காது. வரவை விட செலவுகள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் இன்று காணப்படலாம். இது உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். குடும்ப பிரச்சனைகள் மற்றும் அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் உங்களுக்கு காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணிகள் சவாலானதாக இருக்கும். அதிக பணி சுமை காரணமாக பணியில் தவறுகள் நேரிடலாம். திறம்பட திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வுகளை வெளிப்படையாக பேச மாட்டீர்கள். இது அதிருப்தியை உண்டாக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்காது. மருத்துவ சிகிச்சைக்காக நீங்கள் சில செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி அல்லது சளி போன்ற உபாதைகள் ஏற்படலாம். அமைதியான மனநிலையில் இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நண்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய நேரத்தை வேலையில் ஈடுபடுத்துவதில் கழிப்பதன் மூலமாக இன்று குறிக்கோள்களை அடைய முடியும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுக்கு தரப்பட்ட பணிகளை அனுபவித்து செய்வீர்கள். என்றாலும் வெற்றி பெறுவதற்கு கடின உழைப்பு வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உறவில் நல்லிணக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் போராடுவீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு சம்பாத்தியம் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். வங்கி இருப்பை நல்ல முறையில் பராமரிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் நல்ல முறையில் காணப்படும். நீங்கள் திடமாக காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பாதுகாப்பற்ற உணர்வை போன்று உணர்வீர்கள். அசௌகரியங்கள் ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படலாம். பணிகளை திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது நல்லது. பணியில் வெற்றி பெற உதவியாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை முக்கியமான விஷயங்களை பற்றி துணை இடத்தில் வெளிப்படையாக பேச வேண்டும். அதனை செய்வதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வை வளர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் பொதுவாக குறைந்து காணப்படும். ஆரோக்கியம் சம்பந்தமாக நீங்கள் சில செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அக்கறையும் கவனமும் தேவை. கால்கள் மற்றும் மூட்டுகளில் திடீர் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.